Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே, தட்டிவிட்டு செல். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டால். நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வாழ்க்கையில் உள்ள சவால்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சவால்கள் எல்லாம் எப்படி உன்னிடம் வந்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கின்றது என்று யோசிக்கிறாய். உனக்கு தேவையானது என்ன என்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லை சொல் பார்க்கலாம். இனி எப்படி இருக்கணும் என்பதை மட்டுமே சிந்தனை செய். இனி வாழ்க்கையை எப்படி நகர்த்தி செல்ல வேண்டும் என்பதை மட்டும் யோசனை செய். இப்படித்தான் இருக்க வேண்டும் என நீயே தீர்மானம் செய். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையிலோ தூங்கி விடாதே, அதாவது தடைபட்டு நின்று விடாதே என்று சொல்கிறேன். நீ வேதனையை கண்டு பதுங்கவும் செய்யாதே, சோதனையை வரும், அதனால் துவண்டும் போகாதே. ஆகவே பயப்படாதே என் செல்லமே, நிச்சயம் ஒரு நாள் விடியும். என்னுடைய அறிவுரையை மட்டும் கேட்டு நடந்தாலே எந்த கணத்திலும் அற்புதம் நடக்கும். நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது பெறுவாய். வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல், அதாவது முன்வைத்த காலை பின்வைக்காமல் சென்று கொண்டிருக்கோமே என்று சந்தோஷப்படு. பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதான் உனக்கான மகிழ்ச்சியை தரும். சோதனைகள் வலிமை சேர்க்கும், தோல்விகளோ அடக்கத்தை போதிக்கும், முயற்சிகள் ஊக்கத்தை அளிக்கும். சோதனைகளை கடந்து தோல்விகளை சந்தித்து முயற்சிகளை தொடர்ந்தால் வெற்றியின் சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, தனிமைகள் கிடைப்பது உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தான்.
தனிமையில் கிடைப்பது உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது உன்னை நீயே திருத்திக் கொள்ளத்தான். முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள. ஆகவே சாதனைகள் புரிய விரும்புவனுக்கு தடைகள் கூட படிக்கட்டுகளாக மாறும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கை உடையதாக இருக்க வேண்டும். இனி உனக்கு உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் துவங்கும். வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். ஆகவே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கை செய்யும் அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசைகளும் சரிதானா என்று உன் மனதில் இடும் எச்சரிக்கை மணியாய் இந்த சாய்பாபாவின் குரல் உனக்கு இருக்கும் என் செல்லமே. அந்த வட்டத்திற்குள் மாயை நின்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆரம்பம் அதிகரிக்கும். உன் மனதை போட்டு நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். கவலைப்படாதே. அதே நேரத்தில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் தான் வாழப்போகிறாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. புரிகிறதா என் செல்லமே? உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கிறது. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். இது சின்ன சின்ன சறுக்கல் என்பதை நீ உணர்ந்து கொள். மிக நீண்ட நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. அதில் கவலைகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நிரப்பிக்கொள்ளாதே. சந்தோஷம் என்னும் பெருங்கடலில் நீச்சலடிக்க தயாராக இரு. இன்று முதல் கவலைகள், துக்கம், விரக்தி எல்லாவற்றையும் ஒதுக்கி வை. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கத்தான் செய்யும். இன்பம் என்பது மழை நீர் போல அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நிச்சயம் வாழ்க்கை அழகாக மாறும். ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்தும் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டும் தான் இருக்கின்றேன். மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக பரிசாக தருவேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கட்டும் என்றுதான் ஆசைப்படுவேன் உன் சாயப்பா. கர்ம வினைகள்தான் இதை கிடைக்க தாமதப்படுத்துகிறது. இவையெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கியாச்சு என் செல்லமே. கவலைப்படாமல் நீ உனது பாதையில் முன்னேறி சென்று கொண்டே இரு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்கப் போகிறாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். பயப்படக்கூடாது. அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை வீழ்த்திவிடும். ஆம் செல்லமே, ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனையையும் அறிகிறேன். உன் கஷ்டம் சிறிது சிறிதாக குறையப் போகிறது. கவலையும் ஆம் செல்லமே, எல்லாம் சவால் விட்டு சொல்கிறேன் உன் சாயப்பா. எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வதற்காக உனக்காக நான் வந்திருக்கிறேன். கவலைப்படாதே. நிச்சயமாக திடீர் திருப்பம் இருக்கும். உன் தீராத கஷ்டங்கள் எல்லாம் குறையப் போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறைப்பேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் துணையாக. ஆகவே நீ நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் உன் சாயப்பா நான் வழங்கப் போகிறேன். இதோ உனக்கு துணையாக என்று நான் இருப்பேன். உன் குழப்பங்கள் தீரும். உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். இதுவும் கடந்து போகும். என் பார்வை உன் மீது படும்போது. ஆம் செல்லமே, வீணான கவலைகள் எதற்கு? தைரியமாக இரு. எல்லாம் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, இந்த நேரங்கள் இந்த நாட்கள் எல்லாம் உனக்கான நாட்களாகத்தான் இருக்கிறது. தைரியமாக இரு. உன் சாயப்பா உனக்காக நிழலாக உன் கூடவே தான் இருக்கிறேன். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.